இந்த புதன் புக்தி எத்தனை காலத்தில் இருக்குன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு எதிரியோட வீடு. இவருக்கு வந்து சனி ஆறாம் வீட்டு அதிபதி, ரொம்ப மிகப்பெரிய தைரியசாலி. அவர் போட்டி வந்து கடுமையாக இருக்க போது திமுகவும் சரி போட்டியிடுறது சரி பவர்ஃபுல்லாக இருக்க போது கிட்டத்தட்ட ஏடிஎம்கே நல்ல கேண்டிடேட். அவருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்கு ஏற்கனவே, இவருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லை. இவரை கண்டிப்பாக வெற்றி அடைவார். எதிரிக்கு எதிரி நண்பன், திமுகவுக்கும் எதிரி பிஜேபி, அதிமுகவுக்கும் எதிரி பிஜேபி. யூனியன் கேபினெட் மினிஸ்டர் ஆகிறார். டைரக்டா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ ஹோம் மினிஸ்டர்ஷிப்போ தர மாட்டாங்க.
சார், அவரோட அஸ்ட்ராலஜி பிரகாரம் அவர் சிஎம் ஆவாரா?
கர்நாடகா தவிர தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இங்கே வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குது.
வணக்கம். உங்களுக்கு பேங்க்கில் வேலை செய்ய கனவு இருக்கா? உங்களோட கிராஜுவேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கா? உங்களுடைய வயசு இருபத்தி ஆறுக்கு மிகாமல் இருக்கா? உங்களோட கனவை நனவாக்க ஐபிபி சென்னையில ஜாயின் பண்ணுங்க. பிரைவேட் பேங்க்ஸ்ல வேலையில சேருங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள இணையதளத்தை அணுகவும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு அண்ணாமலை அவர்களை பற்றி உங்கள் அஸ்ட்ராலஜிக்கலாக நீங்கள் உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன சார்?
கண்டிப்பாக சொல்கிறேன். ஆக்சுவலாக அண்ணாமலையுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது அவர் பிறந்த தேதி வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி, நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பிறந்த நேரம் மத்தியானம் பன்னெண்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு பிறந்திருக்கிறாரு. பிறந்த ஊர் வந்து தொட்டம்பட்டி நியர் கரூர். அந்த காலத்தில் அது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், இப்போ வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் நினைக்கிறேன். ஸோ இது இவருடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னம். ஜாதகத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் சார்ட்டில் பார்த்துக்கலாம். ரெண்டாம் இடம் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. மூணும் வந்து செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, மாந்தி இருக்குது. நாலாம் இடத்துல கேது இருக்குது. அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஒம்பது அது காலியாக இருக்குது. பத்தாம் இடத்துல வந்து சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. பதினோராம் இடம் காலியாக இருக்குது. பன்னெண்டாம் இடம் சந்திரன் இருக்குது. இது வந்து ராசி. நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் வர்க்கோத்தமாக இருக்குது, சிம்ம லக்னம் தான். குரு வந்து கன்னியில் இருக்குது. துலால வந்து கேதுவும் மாந்தியும் இருக்குது. விருச்சிகத்தில் ஒன்றும் இல்லை. தனுசுல சந்திரன் இருக்குது. மகரத்தில் புதன் இருக்குது. கும்பத்தில் ஒன்றும் இல்லை. மீனத்தில் செவ்வாயும் சனியும் இருக்குது. மேஷத்தில் ராகு இருக்குது. ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை. மிதுனத்தில் சுக்கிரன் இருக்கு. கடகத்தில் சூரியன் இருக்கு. இது நவாம்ச சார்ட். ஸோ இப்போ இதில் பார்க்கும்போது ஜென்ரலாக ஸ்ட்ராங்கஸ்ட் பாயிண்ட் இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் வந்து வர்க்கோத்தம் மீன்ஸ் லக்னம், அதுவும் சிம்ம லக்னம், வெரி பவர்ஃபுல். இது அவருடைய டாக்லேருந்தே நீங்கள் பார்க்கலாம். ஜென்ரலாகவே அவர் பேசுறது அதை பார்க்கலாம். ஏன்னா சிம்ம லக்னம் இஸ் அது வந்து சூரியனுடைய வீடாக இருக்கிறதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கும், அக்ரஸிவாக இருக்கும், ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக கூட இருக்கலாம். அதே சூரியன் லக்னாதிபதி வந்து அவர் சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். சூரியனுடைய பெஸ்ட்டு பிளேஸ் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக பார்க்க போனால் பத்தும் பதினோராம் இடம் தான். ஸோ பிரமாதமாக இருக்குது அந்த சு லக்னாதிபதியினுடைய பிளேஸ்மெண்ட்டு. அதே சூரியன் வந்து சந்திரன் வீட்டில் இருக்கான் நவாம்சத்தில். ஸோ அதனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா, சந்திரன் வந்து சூரியனுக்கு ஃப்ரெண்டு. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிங்லி பிளானட்ஸ்பாங்க, ராயல் பிளானட்ஸ்பாங்க. ஸோ அந்த சூரியனும் சந்திரனும் ராயல் பிளானட்ஸ். ஸோ சூரியன் இன்னொரு ராயல் பிளானட் சந்திரனோட வீட்டில் இருக்கார். ஸோ இது ரொம்ப பவர்ஃபுல். லக்னம் வந்து பவர்ஃபுல். அவர் என்ன பொசிஷன் போனாலும் லீடர்ஷிப் ரோலில் தான் இருப்பார். அவர் ஜாப்ல இருந்தாலும் ஒரு லீடர்ஷிப்பில் பொசிஷனில் இருப்பார். இப்போ போலீஸ் அவர் கண்டினியூ பண்ணியிருந்தாலும் கூட ஐபிஎஸ் ஆஃபீஸராக முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடியே அவர் பத்து வருஷம் சர்வீஸை முடிச்சிட்டார். ஸோ அவர் ப்ராபப்ளி ரிட்டையர் ஆகும்போது டிஜிபியாக ரிட்டையர் ஆவார் ஒரு ஸ்டேட்டில். அவர் கண்டினியூ பண்ணார்னா எந்த ஸ்டேட்லேயும். ஸோ அவர் எப்போதுமே அவருடைய லைஃப்பில் லீடர்ஷிப் ரோல் தான் இருக்கும். அது வந்து பெரிய ஸ்ட்ரென்த்து. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஒன்றாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இதனுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்ப்பாங்க. இப்போ ஒன்றாம் வீடை பேசி பற்றி பேசிட்டோம், லக்னம். அஞ்சாம் வீடு எடுத்துப்போம். அஞ்சாம் வீடு வந்து குருவோட வீடு, அது தனுசு. தனுசுல குரு இருக்கிறாரு. ஐந்தாம் வீட்டு அதிபதி அஞ்சில் இருக்கிறது வந்து த குரு தன் வீட்டில் இருக்கிறான், அது மூலத்திரியனு வீட்டில் இருக்கிறான். ஸோ அதனால் அது ஒரு பெரிய strength. But fifth house fifth house lord சொல்லுவாங்க. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்திலே இருப்பது என்பது ஒரு நெகட்டிவ். அந்த அந்த பாயிண்ட் வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். அது வந்து பிள்ளைகளை பொறுத்தது, அது நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ அரசியல் பொது வாழ்க்கையை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பட் இருந்த போதிலும் அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி தன்னுடைய சொந்த வீட்டில் மூலத்திரியோட வீட்டில் குருவில் இருக்கிறான், அந்த சொந்த வீட்டில் இருக்கிறான். அதே குரு வந்து புதனுடைய வீட்டில் நவாம்சத்தில் இருக்கிறான். புதன் வந்து நியூட்ரல், அவன் எனிமி இல்லை, வேறு ரொம்ப ஃப்ரெண்டும் இல்லை. அந்த நியூட்ரல் ஹவுஸ் டு ஜூபிட்டர். குருவுக்கு ஒரு நெகட்டிவ் வீடு இல்லை அது. ஸோ அது ஐந்தாம் வீடு. ஒன்பதாம் வீடு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீடு. அந்த ஒன்பது வந்து எங்கே இருக்குன்னா, செவ்வாயினுடைய அதிபதி எங்கே இருக்காருன்னா மூணாம் வீட்டில் இருக்கார். செவ்வாயினுடைய வீடு பிளேஸ்மெண்ட் வந்து பார்க்கும்போது மூணாம் வீட்டில் இருக்கிறது வந்து அதுவும் சுக்கிரன், அது ஒரு எதிரியோட வீடு, அது அவ்வளவு உகந்த வீடு அல்ல. இது ஒரு ஒரு சிறு மைனஸ் தான் அவருக்கு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி. ஏன்னா அவனே வந்து பாதகாதிபதி ஆயிடுறான். ஒரு விதத்தில் வந்து பாதகாதிபதி, அதாவது சிம்ம லக்னத்துக்கு வந்து நாலு ஒம்பது குடையவன் வந்து அவன் யோகக்காரனாக இருந்தாலும் கூட, ஏன்னா ஜோதிட ரீதியாக சொல்லும்போது கேந்திராதிபதி, கோணாதிபதி, அதிபர் யோகக்காரன். ஸோ செவ்வாய் வந்து சிம்ம லக்னத்துக்கு யோகக்காரகன். ஆனால் அவன் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால ஸ்திர லக்னம், சும்மா வந்து ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடு வந்து பாதகாதிபதி, பாதகஸ்தானம். அந்த பாதகாதிபதி வந்து மூணாம் வீட்டில் இருக்கான். அது ஒரு எனிமியோட வீடு. அதை திரும்ப சொல்ல போனோம்னா பாதகாதிபதி கெட்டுட்டான்னு சொல்லணும் நம்ம. ஏன்னா மூணு வந்து மறைவிடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவிடம். ஆறு எட்டு பன்னெண்டு விட மூணு சுமாரான மறைவிடம். ஆனால் இந்த செவ்வாய் வந்து எதிரி வீட்டிலே இருக்கிறான். அதனால பாதக ஸ்தானாதிபதியே கெட்டுட்டான். அதனால என்னன்னா it is called ஒரு பெனிஃபிட் தான் இவருக்கு, ஒரு ஒரு மிகப்பெரிய நன்மை தான் நடக்கும். ஸோ இந்த ஒன்று ஐந்து ஒம்பது ஸ்ட்ராங்காக இருக்கு. நம்ம இப்போ இப்போ கிரக்ஸ் இப்போ வந்து அவர் எலெக்ஷனில் நிற்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷனில் நிற்கிறார். இப்போ என்ன தசை நடக்குது, அந்த என்ன புக்தி நடக்குது, கோச்சார் ரீதியில் என்ன கிரகங்கள் இருக்கு, அவருக்கு சாதகமாக இருக்கா இல்லையா, அதை பார்ப்போம். இப்போ என் அவருக்கு நடக்கிற தசை வந்து சுக்கிர தசை நடக்குது. சுக்கிர தசை வந்து இவருக்கு என்னன்னா மூணாம் வீடு பத்தாம் வீட்டு அதிபதி, மூணு வந்து தைரியஸ்தானம், துணிஞ்சு வேலையை ரிசைன் பண்ணியிருக்காரு. பத்தாம் இடம், அதுவும் பாலிடிக்ஸில் வர்றதுக்கு ஒரு தைரியம் வரணும். ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்றுமே வேலை இல்லாதவங்க பாலிடிக்ஸ் வரலாம், ஆனால் அவங்க வளர முடியாது. தைரியமானவங்க தான் பாலிடிக்ஸில் வளர முடியும். ஸோ இவர் வந்து தைரியம் உள்ளவர். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து தைரியஸ்தானத்துக்கும் கேரியர், அதாவது வேலைக்கும் அதிபதி. அது வந்து எங்கே இருக்கிறான்னா சுக்கிரன் வந்து பத்தாம் வீட்டிலே இருக்கான். அதாவது பத்தாம் மூணு பத்து அதிபதியாகிய சுக்கிரன் பத்தாம் வீட்டிலே இருக்கான். யாரோட இருக்கான்? லக்னாதிபதியோட இருக்கான். ரெண்டு பதினொன்று கூடிய ஃப்ரெண்டு புதனோட இருக்கான். இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூணும் வந்து பர்டிகுலராக ஜோதிடத்தில் வந்து சொல்றாங்க முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்றாங்க. அது சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தால் நல்லதுன்றாங்க. இவருக்கு பத்தாம் இடத்துல இருக்கு, அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால் இப்போ இப்போதைக்கு அவருக்கு சுக்கிர தசை நடக்குது. இந்த சுக்கிர தசையில் இது வந்து இப்போ என்ன புக்தி நடக்குது அது பார்ப்போம். சுக்கிரன் வந்து யாருடைய நட்சத்திர கால் வாங்கியிருக்கான்னு பார்ப்போம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அது வந்து ரோஹிணியோட நட்சத்திர கால் வாங்கியிருக்கான். ரோஹிணி யாருன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அவன் ஆட்சியா இருக்கிறான். ஸோ ரெண்டாவது அந்த சுக்கிரனும் சந்திரனும் வந்து நண்பர்கள் தான். அதனால எனிமி அவ்வளோ கிடையாது. ஸோ அதனால அது ஒரு நல்ல கால் வாங்கியிருக்கான், நட்சத்திர கால் வாங்கியிருக்கிறான். ஸோ சுக்கிர புக்தி, சுக்கிர தசை நடக்குது. என்ன புக்தி நடக்குதுன்னா குரு, அது மெர்க்குரி, புதன் புக்தி நடக்குது. இந்த புதன் புக்தி எத்தனை காலத்தில் இருக்குன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு நாலு இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் எலெக்ஷன் நடக்குது. இப்போ கடந்த மூணு வருஷமா ஒன் ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா புதன் புக்தி ஓடிக்கிட்டு இருக்கு சுக்கிர தசையில். அது முடிய போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலில் தான் முடியுது. இன்னும் சரியாக ஒரு வருடம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு மாதம் இருக்குது. இந்த இந்த காலகட்டத்தில் அவருக்கு எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, கண்டெஸ்ட் பண்ணுறாரு. இந்த புக்தி வந்து ரெண்டாம் வீட்டு பதினொன்று வீட்டு அதிபதி, பதினொன்று வந்து லாபஸ்தானம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் மோடி ஜாதகத்தை பற்றி பேசும்போது. ஸோ இந்த பதினோராம் வீடு லாபஸ்தானம், அந்த பதினோராம் வீட்டு அதிபதி புதன் வந்து அதனுடைய புக்தி இப்போ நடக்குது. ரெண்டாம் வீடு அதிபதியும் நடக்குது, வாக்குஸ்தானம். ஸோ ரெண்டாம் வீடு வாக்குக்கூடிய வாக்குஸ்தானாதிபதி, அதனால அது பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. லாபஸ்தானம் அதுவும் பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால இந்த புக்தியும் ரொம்ப சாதகமான புக்தி. அது மட்டும் இல்ல, இந்த இந்த புக்தி வந்து யாரோட நட்சத்திர கால் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகையோட நட்சத்திரம். கார்த்திகை யாரோட யாரோட எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரம்னா கார்த்திகை சித் கார்த்திகை சித்திரை அவிட்டம். இவங்க இவங்க வந்து சூரியனுடைய ஸ்டார். இது வந்து லக்னாதிபதி. அதனால சூரியனுடைய லக்னாதிபதியுடைய நட்சத்திர காலிலேயே இந்த புதன் டிராவல் பண்றதுனால, பயணம் செல்வது பண்றதுனால சுக்கிர தசையில புதன் புக்தி, சுக்கிரனுடைய நட்சத்திர கால் ஸ்ட்ராங்காக இருக்கு, புதன் புக்தியோட நட்சத்திர கால் ஸ்ட்ராங்காக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசாக்கு ஐம்பது மார்க்கு, புக்திக்கு இருபத்தஞ்சு மார்க்கு. இந்த எழுபத்தஞ்சு மார்க்கில் கிட்டத்தட்ட எழுபது மார்க் கிளியர். இப்போ கோச்சாரத்துக்கு வருவோம். கோச்சாரத்தில் வந்து குரு வந்து இன்னைக்கு டேட்டில் இவருக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கான். ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது பயன். ஏன்னா குரு பயிற்சி இப்போ மே மாதம் ஒன்றாந்தேதி நடக்க போகுது. பொதுவாக குரு பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், எப்போ பயிற்சி நடக்குதோ அதனுடைய காலகட்டத்துக்கு ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதம் கூட முன்னமேயே அதனுடைய பாசிட்டிவோ நெகட்டிவோ அதனுடைய தாக்கம் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பீரியட்ல எலெக்ஷன் நடக்குது. ரிசல்ட் வந்து நல்ல பீரியட்ல வருது அவருக்கு. அதாவது கோச்சாரத்தை பற்றி சொல்கிறேன். ஸோ கோச்சாரத்தில் கிடைக்கிற இருபத்தஞ்சி சதவீதத்தில் கிட்டத்தட்ட குரு மூலமாக பதினஞ்சு சதவீதம் கிடைக்குது. சனி வந்து இங்கே இன்றைக்கி டேட்டில் எங்கே இருக்கான்னா ஆறாம் வீட்டில் இருக்கா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜோதி எல்லா ஜோதிலும் ஒத்துக்கொள்ளுது. சனி மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள்ல இருந்தால் ரொம்ப நல்லது. சனி வந்து பொதுவாக இவருக்கு வந்து சனி ஆறாம் வீட்டு அதிபதி, ஆறு ஏழாம் வீட்டு அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கான். ஸோ அது வெரி பவர்ஃபுல். அந்த மூணு வந்து சனி உச்சமாக இருக்கிறான். ஸோ ரொம்ப மிகப்பெரிய தைரியசாலி அவர். அந்த சனியோட பயிற்சியும் ரொம்ப நல்லா இருக்குது. கோச்சாரத்தில் இருபத்தஞ்சு மார்க் கிடைக்குது. ஓவராலாக இந்த டிரான்சிட் அதனுடைய இம்பேக்ட், கோச்சார ப ஜா கிரகங்களுடைய தாக்கம் வந்து இருபத்தைந்து மதிப்பெண்களுக்கு இருபத்தஞ்சு அப்படியே கிடைக்குது. ஓவராலாக தசா, புக்தி, கோச்சாரம் இது எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வெரி பவர்ஃபுல் பீரியடில் அவர் போகிறார். சிலர் சொல்லுகிறார்கள், சில ஜோதிடர் சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்க, சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, இவர் போட்டியிடுற அந்த முக்கியமான இடம் வந்து அங்கே போட்டி வந்து கடுமையாக இருக்க போது திமுகவும் சரி மற்ற கட்சி போட்டியிடுறதும் சரி பவர்ஃபுல்லாக இருக்க போது கிட்டத்தட்ட ஏடிஎம்கே நல்ல கேண்டிடேட், ஏடிஎம்கே ஆப்போனண்ட்டும் இவர் மாதிரி படித்தவர். இவர் ஐஏஎம்ல படிச்சிருக்காரு, அந்த ஏடிஎம்கே கேண்டிடேட்டு ஐஏஎம்ல படிச்சிருக்காரு. அவருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இருக்குது ஏற்கனவே. அதாவது ஏடிஎம்கே கேண்டிடேட்டுக்கு. இவருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லை, but complete support of Modi இருக்குது, மோடி அமித்ஷா சப்போர்ட் இருக்குது. அங்கே வந்து ஜென்ரலாகவே கோயம்புத்தூர் வந்து பிஜேபியினுடைய தாக்கம் அதிகம் உள்ள மாவட்டம்னு சொல்லலாம். அதனால் அதுவும் இருக்குது. பட் இவருடைய போட்டியாளர்களும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இதை வந்து பார்க்கும்போது இவரை கண்டிப்பாக வெற்றி அடைவார், கொஞ்சம் சிரமப்பட்டு வெற்றி அடைவார்னு நான் நம்புகிறேன். நம்ம சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது அந்த எதிரிக்கு எதிரி நண்பன்கிற ஒரு தியரி இங்கே ஒர்க் அவுட் ஆகும். திமுகவுக்கும் எதிரி பிஜேபி, அதிமுகவுக்கும் எதிரி பிஜேபி. ஸோ திமுகவும் அதிமுகவும் அவங்க சேர்ந்து சேர்ந்து வாங்குற ஓட்டை விட டெக்னிக்கலாக இவர் அதிகமாக வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அப்போ போட்டி எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருக்கும் எதிரியாக இருக்கிறதுனால இவங்க சேர்ந்துப்பாங்க, இவங்க நண்பர்களாயிருவாங்க. ஸோ அதனால போட்டி மிக கடுமையாக இருக்க போது. ஆனாலும் கூட இவருடைய ஜாதகம் வலுவாக இருக்கிறதுனால என்னுடைய பார்வையில் ஜோதிட ரீதியாக இவர் வந்து கண்டிப்பாக ஜெ ஜெயித்து விடுவார். அது மட்டும் இல்லை, பத்தாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் இன்னைக்கு சொல்கிறேன், இவர் ஜெயித்து ஆட்சி அமைக்கும் போது மோடி பிரைம் மினிஸ்டர் மூணாவது டேர்ம் வரும்போது இவர் வந்து யூனியன் கேபினெட் மினிஸ்டர் ஆகிறார். இது என்னுடைய பார்வை.
என்ன மினிஸ்டர் ஆவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? எந்த மாதிரியான இதில் துறையில் ஆவார் அப்படின்ற மாதிரி உங்களோட கணிப்பு என்னவா இருக்கும்?
மோஸ்ட் லைக்லி ஒரு கெஸ், ஒரு யூகத்தில் சொல்கிறேன்.
இல்லை, அஸ்ட்ராலஜிக்கலாக அவரோட இது எந்த வகையில் போகும், எந்த எதுக்கு சாதகமாக இருக்கும்
அந்த ஏன்னா ஒரு ஒரு அனுபவம் இல்லாதனால டைரெக்டாக ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியோ ஹோம் மினிஸ்டர்ஷிப்போ தர மாட்டாங்க. ப்ராபப்ளி வேறு சீனியர் இடம் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா செவ்வாய் யோகக்காரனாக இருக்கிறனால டிஃபென்ஸில் போகிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஃபென்ஸில் வந்து பொதுவாக எல்லா நாடுகளும் டிஃபென்ஸ் வந்து நிறைய ஊழல் பண்ணக்கூடிய ஏரியா. அதை இவர் வந்து க்ளீன் சிட்டாக இருக்கிறதுனா இருக்க போகிறதுனால அதனால் அவர் அந்த ஏரியாவில் போடலான்னு நான் நினைக்கிறேன். பட் இது என்னுடைய யூகம்தான், இது நான் சரியாக இப்போ சொல்ல முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு அனலைஸ் பண்ணால் கொஞ்சம் சொல்லலாம். செகண்ட் சான்ஸ் வந்து நான் கெஸ் பண்ணுறேன், ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஷிப்பு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Because அவர் வந்து அவரோட ஐஐஎம்ல வந்து ஃபைனான்ஸ் மேஜர் எடுத்து படிச்சிருக்கிறார். அதனால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ரெண்டாவது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியும் நிறைய எல்லா மந்திரிகளும் ஊழல் பண்ணக்கூடிய மந்திரிகளாக இருந்திருக்காங்க, பார்க்குறோம் நம்ம. அதனால் இவர் கொஞ்சம் க்ளீனாக இருக்க போகிறதுனால நான் நம்புகிறேன். அதனால் இவருடைய ஜாதகம் அப்படி தான் சொல்லுது, வெளிப்படைத்தன்மை உள்ளவர். அதனால் இவருக்கும் எந்த ஏரியாவில் வந்து ஊழல் பண்ணுறது ஜாஸ்தியாக இருக்கோ, அது ஊழல் பண்ணக்கூடாத ஒரு ஆள் தேவையோ அந்த இடத்துல இவர் ஃபிட் ஆவார்னு நான் நம்புகிறேன்.
சார்? அவரோட அஸ்ட்ராலஜி பிரகாரம் அவர் சிஎம் ஆவாரா?
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து நான் நினைக்கிறேன் அவர் அடுத்த டேர்மில், அதாவது தமிழ்நாடு எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகுது. இந்த இருபத்தாறில் வரைக்கும் அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்துட்டு தமிழ்நாடு லெவலில் வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பிஜேபியினுடைய நோக்கமும் சரி, முக்கியமாக அந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மோடியாக இருக்கட்டும் அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே எய்ம் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியை கால் ஊன்றி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு தகுந்த ஆள் வேணும்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவர் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி தெரியுது. அதனால் ரெண்டு வருடம் யூனியன் மினிஸ்டராக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக வர வரலாம். ஸ்டேட்டுக்கு வர்றது வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ஸ்டேட் யூனியன் கேபினெட் மினிஸ்டராக இருக்கிறதுக்கு வந்து அஹ், இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ நம்ம வச்சுக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் வந்து நம்ம கால் ஊனுறதுக்கு இதை இவரை போல் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் கிடைக்க வாய்ப்பு இல்லாதனால நான் நினைக்கிறேன், டெக்னிக்கலாக பார்க்கும்போது அவர் சூட்டாக நினைப்பேன் நினைக்கிறேன். ஜாதகத்திலையும் வந்து இவர் எங்கே போட்டாலும் இவர் ஷைன் ஆவார். ஏன்னா டென்த் லார்ட் இந்த டென்த் ஹவுஸ் it self, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதனால அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அதில் வந்து என்ன மேக்ஸிமம் பண்ணணுமோ பாசிட்டிவாக அது கண்டிப்பாக பண்ணக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது. அதனால இப்போ கூட அவரே சொல்கிறாரு, உண்மையாக தான் இருக்குன்னு நம்பலாம். அவரே எதிர்பார்க்கல, நிறைய பேர் எதிர்பார்க்கல. அவர் கோயம்புத்தூரில் போட்டி போட்டு லோக்சபா எலெக்ஷனில் நிற்க போகிறாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. திடீர்னு ரோட் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடத்தணும்னா மோடி எடுத்த டிசிஷன், அமித்ஷா எடுத்த டிசிஷன், அவரை வந்து லோக்சபா எலெக்ஷனில் போட்டி போட்டி போட வைப்போம் அப்படின்ட்டு. ஸோ அவரே கூட இதை எதிர்பார்க்கல. அவரே சொல்லியிருக்காரு, கட்சி மேலிடம் என்ன சொல்லுதோ அதை செய்ய போகிறேன்னார். மேலிடம் வந்து நில்லுன்னு சொல்லியிருக்கேன், நான் நிற்கிறேன் அப்படின்றார். அதே மாதிரி ரெண்டு வருஷம் கழித்து இருபத்தாறில் எலெக்ஷன் வரும்போது மேலிடமே சொல்லும், நீ தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கே போகணும்னு சொல்லும். பட் ஸ்கோப் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்கோப் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் த- தென் தமிழ் தென் இந்தியாவில் கர்நாடகா தவிர தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இந்த நாலு மூணு நாலு ஸ்டேட்டில் வந்து வட மாநிலங்களில் பிஜேபி வளர்ந்த மாதிரி வளராதனால இங்கே வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குது. பிஜேபியினுடைய அட்டென்ஷன் அதுக்கு தகுதியான ஆண்கள் ஆட்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க. அது இது ஃபிட் ஆவார்,
இப்போ இவர் சிஎம் ஆவாருன்றீங்க ஃபியூச்சரில்?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.